வாகன மோதகஸ்த மகேஸ்வர விளம்பிதசூத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச இக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் தை பிறந்தால் வழிபிறக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் பாலும் தடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க துங்க கறிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக தை தைமாசம் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஏஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள் நேயர்கள் அனைவருக்கும் குரோதி வருஷம் தை மாச பலன்களை பற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கும்னு சொல்லி ஏற்கனவே இப்போ வந்து இந்த தை மாதத்துல கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்காங்க எந்த நிலையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கிற விவரத்தை நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரம் நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்புகள் பலனை பார்க்குறோம் அதே போல் வருஷப்பிறப்புகள் பலனையும் பார்க்குறோம் அதே போல் கிரகப்பயிற்சிகள் ராகு கேது குரு பயிற்சி பலன்கள் அது பார்க்குறோம் அதுபடி இப்போ நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் தைப்பொங்கலோட இந்த மாதம் தொடங்குது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் ஒன்று பிறக்கக்கூடிய நாள்லேயே பொங்கல் தினம் அன்றைக்கி வசந்த தினமான செவ்வாய்க்கிழமையாக இருக்குது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் நம்ம வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய தினம் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்மளுடைய கால்நடைகள் ஏப்பூட்டி விழக்கூடிய கால்நடைகளுக்கும் மற்ற வளர்க்கக்கூடிய பால் தரும் பசுக்களுக்கும் கொண்டாடக்கூடியது பொங்கல் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஒருத்தரை ஒருத்தரை கண்டுக்கிற நாள் அதுக்கு பேர் காணும் பொங்கல் உறவினர்கள் உறவினர்கள்லாம் ஒரு சேர ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டு கண்டுக்கக்கூடிய நாள் காணும் பொங்கல் அதே போல் இந்த காலகட்டங்களில் முன்னோர்களுடைய மூத்தோர்களுடைய ஆசீர்வாதமும் பெறக்கூடிய நாள் அப்படின்றது இந்த காலகட்டங்கள் அதுக்கடுத்தது பார்த்தோம்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை தியாகபிரும்பமான தியாகராஜருடைய ஆராதனை தொடங்கக்கூடிய நாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பாரத தேசம் குடியரசான நாள் பாரத தேசம் குடியரசனது அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆணுச்சு அப்போ இப்போ கிட்டத்தட்ட சற்றையர் கோழி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகி குடியரசு தினம் முடிஞ்சு எழுபத்தாறாவது குடியரசு தினத்தில் நாம் அடியெடுத்து வைக்க போகிறோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா அமாவாசையிலையும் விசேஷம் உண்டு இந்த தை அமாவாசைக்கு மிக மிக விசேஷம் உண்டு உண்டான காரியங்கள் செய்யக்கூடியது அப்படின்றது மகாலயபட்ச அமாவாசை தைய அம்மாவாசை ஆடியமாவாசை ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு தன்னுடைய தாயாருக்கோ தகப்பனாருக்கோ பித்திருக்களுக்கோ பித்திருக்கடன்கள் செய்யாமல் இருந்திருந்தால் அந்த இதெல்லாம் விட்டுருந்தால் இந்த தையமாவாசையில் செய்யும் பொழுது முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது இது நாள் வரை நீங்கள் விட்டிருந்தது அது என்ன சாமி தைய அம்மாவாசைக்கு மட்டும் ஏன்னு கேட்டீங்கன்னா தட்சிணாயணத்திலேருந்து உத்ராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்போ உத்ராயணம் மாறக்கூடிய காலகட்டங்கள் முன்னோர்களும் நினைவு நாள் கொண்டாடக்கூடியது எப்போ எந்த குடும்பத்தில் பித்திருக்கள் வராங்களோ அந்த குடும்பத்தில் குலதெய்வம் வரும் எந்த குடும்பத்தில் குலதெய்வம் வருதோ அந்த குடும்பத்தில் இஷ்ட தெய்வம் வரும் இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் பித்திருக்களுடைய ஆசிர்வாதமும் இருந்தால் அந்த குடும்பத்தில் இது நாள் வரை தடைப்பட்டுக்கிட்டு இருந்த தாமதம் பெற்றுகிட்டு இருந்த திருமண நிகழ்வுகள் மற்றும் சுப நிகழ்வுகள் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நிகழக்கூடியது அப்போ இந்த தையமாவாசைக்கு எல்லா பித்திருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தவர்களுக்கு அனைத்து காரியங்களும் செய்தோம்னா பிரச்சனைகள் அத்தனையும் தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வரக்கூடிய பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செய் செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் தைப்பூசம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது வள்ளலார் சுவாமிகள் தான் அந்த வள்ளலார் சுவாமிகளுடைய ஞான ஒளி ரூபமாக தெரியக்கூடிய இடம் தைப்பூசம் வடலூரில் வள்ளலார் தினமாக கொண்டாடப்படுது வள்ளலாரை பொறுத்தளவுக்கு ஒளி வருமா இருப்பாங்க அவங்களுடைய மூலஸ்தானத்தில் பொறுத்த அளவுக்கு வடிவில் அன்னைக்கு காட்சி தரக்கூடியவங்க அதே போல் அங்கே ஒரு அணையா அடுப்பு இருக்குது அந்த அடுப்பை பொறுத்தளவுக்கு இன்னி வரையிலும் அங்கே வரவங்களுக்கு சமைச்சி போட்டுக்கிட்டு வா அந்த இது பதனால அடங்கும் ஆனால் பசியாத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான காரியம் அது இன்னி வரையிலும் வள்ளலார் அவதரித்த நாள்லேருந்து இன்னி வரையிலும் அந்த அணையா விளக்கும் அணையா அடுப்பும் இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலம் இந்த தைப்பூசம் இதை தவிர ஒவ்வொரு முருகன் கஷேத்திரத்துலையும் இது ரொம்ப விசேஷமானது எல்லா முருகன் க்ஷேத்திரத்துலேயும் தைப்பூசம் கொண்டாடுவாங்க அதுலேயும் பார்த்தோம்னாக்க எஸ்பெஷலி பார்த்தோம்னாக்க பழனி இல்லை அது என்ன சாமி பழனிக்கு மட்டும் சிறப்பு அப்படின்னாக்க பக்கத்திலே எம்பெருமான் முருகன் பக்கத்துலேயே போகருக்கான தனி சன்னிதானம் அந்த போகர் தான் பொறுத்தளவுக்கு அந்த நவபாஷணத்திலான முருகனை உண்டாக்கியவர் அவருடைய சிஷ்யன் புளிப்பானியும் இருக்கக்கூடியது அப்போ அந்த புளிப்பாணியும் போகரும் பொறுத்தளவுக்கு உருவாக்கின நவபாஷண முருகன் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகன் அவரை பொறுத்தளவுக்கு அலங்காரத்தில் ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம்னாக்க நம்மளுடைய அத்தனை பாவங்களும் போகக்கூடியது இதை தவிர ஜோதிட சாஸ்திரம் படித்தவங்க வானசாஸ்திரம் படிக்கிறவங்க எல்லாருமே அந்த தைப்பூச தண்ணிக்கு புளிப்பானியோடையும் போகருடைய சமாதியும் கண்டு தோர்ந்துட்டு எம்பெருமான் முருகனுடைய ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த தைப்பூசம் அடுத்தது ரெண்டாவது பார்ப்போம் இந்த காலகட்டங்களில் தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடம் அப்படின்றது ரிஷபம் ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறார் வக்ரம் அப்படின்னா பலம் இழந்த காலகட்டங்களில் இருக்கிறார் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கற்கடகத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் ஆனால் அவர் ரொம்ப நாள் அங்கே இல்லை நாலு நாள் தான் இருக்கிறாரு திருப்பி அவர் வக்ர நிவர்த்தி ஆகி வரார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கண்ணில கன்னி கேதுவா இருக்கார் இதை தவிர பார்த்தோம்னா தனுரில் பொறுத்தளவுக்கு புத பகவானும் தைவாசம் அப்படின்னாலே மகர சங்கரமணம் மகள சங்கரமணம் அதே போல் பொன்னம்பல மேட்டில் ஜோதி தெரியக்கூடிய நாள் கேரளத்தில் சபரிமலையில் பொறுத்தளவுக்கு எம்பருமான ஐயன் ஐயப்பனுடைய பொறுத்தளவுக்கு பொன்னம்பலமேட்டில் ஜோதி சுரூபமாக காட்சி தரக்கூடியது ச இங்கே வல்லலாருக்கு எப்படி ஜோதியோ அதே போல் தர்மசாத்தமான ஐயன் ஐயப்பனுக்கு இந்த பொன்னம்பலமேட்டில் ஜோதி ரூபமாக காட்சி தரக்கூடியது அதுக்கு பேர் தான் தட்சிணாயனமும் புத்ராயணமும் சேர்ந்த புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்போகிறோம் அடுத்தது கும்பத்தில் சனி பகவானும் சுக்கர பகவானும் ஆட்சிப்பட்டு இருக்கிறாங்க இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவான் இருக்கார் இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லோரும் ஒன்று கேட்பாங்க சாமி தை மாதம் எப்போ பிறக்குது நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போ பொங்கல் பானை வைக்கலாம் அந்த பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குமே அப்படின்னு கேட்கக்கூடிய நேரங்களுக்கு தை மாதம் பிறக்கிறது அப்படின்றது காலையில் பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு தான் பிறக்குது தை மாதம் சரி அப்போ நம்ம எப்போ சாமி பொங்கல் வைக்கலாம் தை மாதம் பிறந்த பின்ன வைக்கலாமா தை மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வைக்கலாமா எப்பொழுதுமே ஒரே விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சூரிய உதயமாகிறது அன்றைய தினம் மாதம் பிறப்பு அப்படின்றது பதினொன்று ஐம்பத்தெட்டு இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுக்கு சூரிய உதயம் ஆயிடுச்சுனாலே ஒரு நாள் தொடக்கம் அப்போ தை மாதம் சூரிய உதயத்தில் தொடங்குது மாத பிறப்பு அப்படின்றது பதினொன்று ஐம்பத்தெட்டு சரி சாமி எந்த டயத்தில் பொங்கல் வைச்சா நானும் எங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலையில் எட்டுலேருந்து ஒம்பதுக்குள்ளார ஓரையிலேயே மகா உன்னதமான மகா பரம பவித்திரமான ஓரை சுக்கர ஹோரையில் லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்ப புது பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்போ புதுப்பானையில் பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்றது காலையில் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளார சுக்கர ஓரையில் கும்ப லக்னத்தில் வைக்கலாம் பொங்கல் பானை அப்போ பொங்கல் பானை வைக்கக்கூடிய நேரம் தெரிஞ்சாச்சு அப்போ பொங்கலை வச்சுட்டு பொங்கலோ பொங்கல்னு கொண்டாடி மகிடக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குறவங்களுக்கு மிக்க நன்றி அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்க போகிறோம் சிம்ம ராசி நேயர்கள் மகநட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதம் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம சிம்ம ராசி அப்படின்னாலே அவங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் அந்த சூரியன் இந்த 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 மாதம் தை மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி வந்து அவர் வந்து மகரத்துக்கு லவ் போகிறார் அந்த மகரத்துக்கு போகிறபோது தான் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்கிறோம் அப்போது அவர் ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த மாச பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து நாலு பேர் தான் அந்த நாலு பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் இந்த நாலு பேருமே வந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்று போய் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ வந்து நிலையிலேயே பதினொன்றாம் இடத்துக்கு போயிருக்கிறது வந்து மிக மிகச் சிறப்பு அப்போ அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற போது அவர் வந்து உங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியானவர் லாபஸ்தானத்திலரை போய் ஏறி இருக்கார் அப்போ ஏறி இருக்கிற போது உங்களுக்கு மிக மிக நல்லதை செய்யக்கூடியவராக இருப்பார் எந்த விதத்தில் நல்லதை செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு கேட்டால் நாலாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொன்னால் வண்டி வாகனம் வீடு நிலம் பழைய வீடுகளை புதுப்பிக்கிறது இதெல்லாம் வா புதுசாக வாங்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் உருவாக்கி தரக்கூடிய காலமாக இருக்கும் அப்போ இந்த காலகட்டத்தில் புதிதாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களோ இல்லை பழையதை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களோ ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கும் மேலும் வண்டி வாகனங்களும் வந்து வாங்கக்கூடிய புதிய வண்டிகள் அதாவது பழைய இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு இல்லைன்னா இருக்கிற வண்டி இருந்தாலும் அதை விட பெரிய வண்டிகளாக வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் இருக்கும் ரெண்டாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாகியவர் வந்து சனி பகவான் அவர் ஏழாம் இடத்துலேயே இருக்கார் ஆறாம் இடத்தை வந்து குரு ஒன்பதாம் பறவையிலேயும் பார்க்கிறாரு அதனால வந்து உங்களுக்கு சுக்கரனும் சேர்ந்து சனியோடு சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறதுனால புதிய முயற்சிகள்லாம் இப்போ வந்து உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலமாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்ந்தார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சிம்ம ராசிக்காரர்கள் அதாவது பொதுவாகவே அரசியல் அரசு துறை சார்ந்தவர்கள் ஹெட் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் இன்சார்ஜ் ஹெச்ஆர் அது தவிர வந்து தூய்மை பணி பணியாளர்களுடைய இது மேனேஜர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்தில் ராசிநாதன் போய் இருக்கிறதுனால அரசு சார்ந்த பணிகள் எல்லாவற்றிலும் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்தாலேயேனால் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தாலேயானால் தை மாதம் பொதுவாகவே நான்கு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களை வச்சு தான் வந்து பலன் சொல்லுவோம் சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு பலன் சொல்லுவோம் சம சப்தமத்துல சுக்ரன் இருக்கிறதும் ஆட்சி பெற்ற சனி இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பாட்னர்னுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பார்த்தே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இந்த மாசத்துல பிறக்கும் பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் எட்டாம் இடத்துக்கு போய் மறைகிறார் எட்டாம் இடத்துல போய் மறைந்து ராகுவோட சம்பந்தப்படுறார் அதனால மறைவிடத்தில் ராகுவும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றத வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் உங்களுடைய அதாவது மறை மறைந்த இடத்திலிருந்து பெண்கள் மூலியமாக நல்ல உதவி பெண்கள் மூலியமாக உதவி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பண வரவு அபரிமதிமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நிச்சயமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்துல பார்த்த ஆனால் எட்டாம் இடத்தில் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய அதாவது எட்டாம் இடத்தில் ராகு பகவான் சுக்கரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பரிவர்த்தனை யோகம் அமைகிறது எட்டு பத்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது இதன் மூலியமாக வெளிநாடுக்கு போய் உழைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய ஈடுபாடு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர இந்த அவங்களுடைய பிஆர் அது தவிர ரெசிடென்ஸு பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் இதெல்லாம் வந்து வாங்கக்கூடினோ வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லபடியான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க ராசிநாதனே ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல போயிருக்க குருவின் பார்வை இருந்தாலும் குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் மொத்தமே அப்படி தான் இருக்கும் அதனால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சமசப்தமத்தில் சனி பார்க்கறதும் அது அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது தவறை நம்ப வேண்டாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நண்பது இந்த ரென் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தோம்னா சனி தனித்து கும்பசனியாக மூல திரிகோணம் பெற்று இருக்கிறதுனால உடல்நிலையில் நிச்சயமான பிரச்சனை வரும் அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னரின் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப்பில் வந்து சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் லாபத்திற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ராசிக்கு அதாவது நாலு ஒம்பது அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திர அதிபதியான செவ்வாயே வந்து பதினொன்றாம் இடத்துல போய் வக்கர வக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்த புதனும் செவ்வாயும் எந்த ஒரு மாற்றத்தை இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துவார் அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் அரியர் சர்மா ஐயா கிட்டே கேட்கலாம் ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியபுத்திர ஸ்தானத்தில் புத பகவான் இருக்கார் இதுவரை திருமணம் தடை தாமதமானவங்களுக்கு சந்தான பாக்கியம் தாமதமானவங்களுக்கு திருமண தடை தாமதம் விளங்கி சந்தான பாகியம் என்கின்ற வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ தை பிறந்தாச்சினாலே ஆட்டோமேட்டிக்காக வழி பிறந்தாச்சு அடுத்தது செவ்வாயுடைய பார்வைப்படுது அப்போ அந்த செவ்வாயோடைய பார்வைப்படுறதுனால சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாத்துக்களுக்கு இந்த காலகட்டங்கள் அம்மாவுக்கு இந்த காலகட்டங்களில் இருந்த உடல்நலத்தில் இருந்த உபாதைகள் அத்தனையும் விலக கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த இடத்துல புத பகவான பொறுத்தளவுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கிறார் அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது மாறக்கூடிய ஆறாம் இடத்துல சூரியனோட சேர்ந்த புதனாகிறார் புத ஆதித்ய யோகம் பெறாரு ராசிநாதனோட புதன் சேரும் போது புத ஆதித்ய யோகம் ஆகிறதுனால கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வேலைக்கு தேடக்கூடிய இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம்னாக்க அரசு அரசு துறப்புடைய வேலைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யார் ஒருத்தருக்கு படித்த படிப்புக்கு உத்தியோகம் கிடைச்சாலே அவங்க வாழ்க்கையில் மேன்மையான நிலை வரையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சதசப்தமத்தில் சனி பகவான் இருக்கார் சனி பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த கருத்து வேறுபாடுகள் எதிர்பாலினத்தோட கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த காலகட்டங்களில் தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க ஆர்கியூமெண்ட் டிபேட் செய்கிறத தவிர்த்தாச்சு அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் தொழில் பார்ட்னர் என்ன லெவலில் வேணாலும் இறங்கி காரியத்தை சாதிக்கக்கூடிய முயற்சிகள் எடுப்பாங்க அப்ப ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அவங்க கூட என்ன காரணத்தை கொண்டு ஆர்கியூமெண்ட் டிபேட் பண்ணாமல் இருந்துட்டோம்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் கேது பகவான் இருந்தால் நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே தவறுதலாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ தவறுதலாக புரிஞ்சாச்சுன்னா மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகு மறைந்த இடத்துல இருக்கிறது அப்படின்றது சிறப்பு மூணாறு எட்டு பன்னெண்டில் துர்கிரகங்கள் இருக்கிறது சிறப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய சிம்ம சேர்ந்த மாணவர்கள் அது படிப்புக்காக இருக்கட்டும் அது வேலைக்காக இருக்கட்டும் அல்லது தொழிலுக்காக இருக்கட்டும் முயற்சி பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிநாதனான சூரியன் ஆறில் இருக்கிறதுனால அரசு அரசுத் துறப்புடைய வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசு அரசுத் துறப்புடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட புதனும் இருக்கிறதுனால கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்றுன்னு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முயற்சி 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 ஸ்தானாதிபதியான சுக்கரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எடுத்து முயற்சிகள் ஜயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் பொறுமையாக ஒன்றுக்கு ரெண்டு ட்ரிப்புக்கு யோசனை பண்ணி எந்த காரியத்தை தொட்டாலும் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் இதை தவிர பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார் பத்தாம் இடத்துல குரு இருந்தால் ஜோதிட சாஸ்திரத்தில் பதவி பறிபோகும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்ன அவர் வக்ரமாக இருக்கிறாரு அதனால் பதவிக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்கள் கூட கீழே வேலை பார்க்குறவங்களும் சரி மேலே வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் ஆர்கியூமெண்ட் டிபேட் எதுவும் பண்ணாமல் சொன்னக்கூடிய வேலைகளை செஞ்சிட்டோம்னாக்க வேலையில் உள்ள பிரச்சனையை தவிர்க்கலாம் நம்ம ஆர்கியூமெண்ட் ஏதாவது பண்ணினோம்னாக்க கண்டிப்பாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம் சரி ஒரு சில பேருக்கு இந்த தை மாதத்தில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசம தினங்கள் உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரும்போது மதிக்காரனான சந்திரன் மறையும் பொழுதும் புத்தி பேதளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எத்தனையுமே தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் எந்த தெய்வத்தை வணங்குனாந்து அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா டாக்டர் சக்திசோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இந்த பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிங்கிறது உண்மைதான் இருந்தாலும் அவர் நிலை பெற்றதுனால வந்து வ பறி போகாது ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளாக கொடுப்பார் இருந் இப்போ வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா சுக்ரன் வந்து குருவோட வீட்டுக்கே போயிடுறார் அப்போ குருவோட வீட்டுக்கு போகிற போது குரு சுக்ரனுடைய வீட்லையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனாலையும் அங்கே ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கரனா இருக்கிறதுனாலும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட வேலை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் மேலும் வந்து இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு இரவு பதினோரு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு தொடங்குது அது வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை இரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது இந்த ரெண்டேகால் நாட்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அதே போல் பிரயாணங்களையும் தவிர்க்கிறது வந்து நல்லது இந்த பிரயாணங்களை செய்துட்டு வந்தால் இதனால் வரக்கூடிய பின்விளைவுகள் வந்து பின்னாடி வரும் தொந்தரவுகள் அதுபோல் புதியதாக எதுவும் தொடங்குனீங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து பின்னாடி காமிச்சிடும் அது நல்லதாக அமையாது அது வந்து மோசமாக போயிடும் அதனால தான் இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து செய்ய வேண்டாம்ங்கிறத வந்து உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறோம் அதனால் இதை வந்து தவிர்க்கிறது நல்லது இப்போது இந்த நாட்களில் வந்து யாரோடையும் பேசும்போது கூட கொஞ்சம் யோசனை பண்ணி அவங்க கேட்குற கேள்விக்கு ஆமாம் இல்லை உண்டு அப்படிங்கிறது மாதிரியான ஷார்ட்டான பதில்களையே சொல்லலாம் இல்லைன்னா இந்த நாட்களை தவிர்த்துட்டு இந்த நாட்கள் போக அடுத்த நாட்களில் இதை பற்றி பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளைவிக்கிறது நல்லதாக இருக்கும் நீங்கள் நன்மையாக நல்லதாகவே பேசினா கூட எதிரிக்கு தவறான அர்த்தங்களை புரிஞ்சிட்டு தவறான கருத்துக்களை நினச்சிட்டு உங்களோட வம்பு வீண்வாதங்கள் இதெல்லாம் ஏற்படும் அதனால் வந்து உங்களுக்கு தொல்லைகள் தான் வருமே தவிர நன்மை பெற முடியாது அதனால் இந்த நாட்களையும் வந்து பேசுகிறதுலையும் தவிர்க்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் மேலும் வந்து உங்களுக்கு இந்த மாத்தையில் வந்து சத்தியநாராயணரை போய் வழிபடுறது வந்து சிறந்ததாக இருக்கும் அப்போ சத்தியநாராயணர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதனால் வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மையாக மாறக்கூடிய நாட்களாக இந்த தை மாதம் போயிடும் மேலும் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதக பிரகாரம் எந்தெந்த திசை நடக்கிறது அந்த திசைகள் நல்ல திசைகளாக இருந்தால் நன்மையாகவே இருக்கும் அதனால் எந்த பாதிப்பும் வராது தீய தீய கிரகங்களுடைய இது நடந்துட்டு இருந்ததுன்னா திசைகள் நடந்துட்டு இருந்தால் அதனால பின் விளைவுகள் வரும் அதனால் அவர் வந்து அந்த கிள அந்த அந்த கிரகத்திற்குண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு கிரகத்தில் போய் வழிபட்டுட்டு வர்றது சிறப்பாகவும் அமையும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சிங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க சிம்ம ராசியை பொறுத்தவரையும் தை மாதத்தில் முதல் பதினைஞ்சு நாள் உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா சுக்ரன் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் சனி பகவான் பார்க்கறதுனாலையும் உங்களுடைய ராசிநாதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்துல ரொம்ப கவனம் தேவை பேச்சில் ரொம்ப கவனம் தேவை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று போய் பரிவர்த்தனை யோகத்தில் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு வக்கரகதியில் இருக்கும்போது சுக்கரனும் மீனத்தில் போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் வருது இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் பெரிய மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பாட்னருனுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தினாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் பார்த்தலையானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாய் நாலு ஒம்பது நதிபதி பதினொன்றாம் இடத்துல போகிறது ரொம்பவும் விசேஷம் இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரும் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் பேச்சில் கவனம் தேவை உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்